நம்ம சீனுக்கும் மாயாவுக்கும் தான் திருமணம் வந்து நடக்க போகுது. வேற லெவலில் மாசம் வந்து முடிச்சிருந்தாங்க. மகாலிங்கத்தை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ரகுராம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. தனா வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரகுராம் கிட்ட வந்து நீ உன்னோட ஆசையை விருப்பத்தை வந்து சொல்லுவியா மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்ல போறியா இல்லையாங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து தனா வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. ஏய் நீ அக்காவாக இருக்க, இல்லாட்டின்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே சரி இவளுக்காக நம்ம போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மாயா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உதவி வேணுமா, நான் ஏதாவது செய்யணுமா? இல்லைம்மா, அடுத்தது வந்து மூர்த்த ஓலையை வந்து வாசிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது சொல்லணுமாமா அப்படின்னு சொல்லி நம்ம மாயாவோட ஆசையை விருப்பத்தை வந்து கேட்குறாங்க. இருப்பினும் வந்து நம்ம மாயா எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. பிள்ளைங்களோட ஆசையை நிறைவேற்றுறது தான் ஒரு தகப்பனோட கடமைங்கிற மாதிரி ரகுராம் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் வெளியில் அந்த இடத்துல காட்டிக்கவே இல்லை. மணி வந்து இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நான் நிப்பாட்டியே தான் தீருவேன், ரகுராம் மட்டும் தப்பான முடிவு எடுத்துட்டாருன்னா நான் நிப்பாட்ட தான் போகிறேன். பத்மா கிட்ட அவசரப்பட்டு அவங்க முடிவை வந்து சொல்லிடுறாங்க. ஏங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம பத்மா. இதுக்கு மேலே இந்த மனுஷங்கிட்ட பேசினா நம்ம கையை உதறி விட்டுட்டு கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நம்ம ஏதாவது தந்திரமான முறையில் பேசினா தான் உண்டுன்னு சொல்லி மணியை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறப்போ ரூம்குள்ளே வச்சு கதவை வந்து தாப்பா போட்டுறாங்க. அந்த இடத்துல பத்மா கதவை திறமா, இது நம்ம பையனோட வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் அடங்கி இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கதவை வந்து உடைக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க மணி அந்த இடத்துல. பார்வதி வந்து பேசுகிறாங்க, நமக்கு எந்த விதமான சுவாரஸ்யமுமே இல்லாமல் போச்சு, ஏன்னா என்ன நம்ம ரகுராம் வந்து சொல்ல போகிறாருங்கிற விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி செமையாக வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. பத்மாவும் பார்வதியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா விஷயமும் தெரியும் போது செம காமெடியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மூர்த்த ஓலையை வாசிக்கலான் இருக்காங்க. அப்படியே வந்து இது மாதிரி மணிவண்ணன் பத்மாவோட பையனாக இருக்கிற சீனுக்கும் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து மணிவண்ணன் வந்து கதவை உடச்சிட்டு வந்துடுறாங்க. பொண்ணு யார் பொண்ணு, எந்த வீட்டோட பொண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மூர்த்த ஓலையை பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எதுவாக இருந்தாலும் தடுக்கலாங்கிற மாதிரி தான் மணிவண்ணன் வந்து பிரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. கிஷோர் சந்தியாவோட பொண்ணாக இருக்கிற மாயாக்கும் தான் கல்யாணம்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை நம்ம மாயாக்கும் சீனுக்கும், எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணமா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் வந்து இவ்வளோ நேரம் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருந்தவர், நிறுத்துங்க, நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் ஓலையை வந்து வாசிக்கலாம், எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு நம்பிக்கையை வந்து நீங்கள் போகிற மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. என்னது, நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்தனா? எது அடிப்படையில் நான் உனக்கு எப்போ நம்பிக்கை கொடுத்தேன்? பஞ்சாயத்தில் என்ன சொன்னேன், இனிமேட்டு சீனுக்கும் சாருக்கும் கல்யாணமே நடக்காதுன்னு நீ தானே பத்திரிக்கையெல்லாம் கிழிச்சு சீனெல்லாம் போட்ட. அப்படி இருக்கும்போது நான் தான் வந்து இந்த வாக்குறுதி வந்து இவர் எப்போ பத்திரிக்கை கிழிச்சு போட்டாரோ அப்பயே கை கழுவிட்டேனே, அப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுட்டு என் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணணும்னு இப்படி வந்து வெக்கமே இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கேன்னு மகாலிங்கம் முன்னாடி கேட்டோன்னே அவரால் எதுவுமே பதில் பேச முடியாமல் சைலண்டாக வந்து நின்றாங்க.
உங்கள் குடும்பத்தில் தானே என் பொண்ணு வந்து இருக்கா? ஆமாம், இன்னும் ரெண்டாவது ஓலை படித்து முடிக்கலை. பொண்ணுங்களோட விருப்பம் எனக்கு ரொம்பவே முக்கியம். சீனுவோட விருப்பம் அதை விட எனக்கு முக்கியம். சில பேர் வந்து ஒட்டு கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுதான் என் முடிவை மாற்றி சொன்னேன். ஜானகி உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சந்தோஷத்தில் பூரிப்பாக இருக்காங்க. சீனு இங்கே வாங்கப்பா, மாயா இங்கே வாங்கப்பா, நீங்கள் உங்கள் விருப்பத்தை வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் சீனுக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் பண்ணணுன்னு நான் மொட்டை மாடியில் கூப்பிட்டு வச்சு பேசினப்ப நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? பெரியப்பாவோட விருப்பமே என்னோட விருப்பம். அப்பயே வந்து இல்லை நான் கட்டினா மாயாவை தான் கட்டியிருப்பேன்னு சீனுவும் சொல்லியிருக்கலாம், நம்ம மாயாவும் சொல்லியிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் வந்து விருப்பத்தை என்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ நான் பெத்தவனாக இருக்கிறேன், நான் என்ன பண்ணும், அந்த பொறுப்பில் இருக்கிறவன் இவங்க ரெண்டு பேரையும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அழகுன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு ரகுராம் வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் அப்போனா சாருமதியோட வாழ்க்கை என்னென்ன ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தில் தர்மப்படி நியாயப்படி தான் நான் எல்லாத்துலேயுமே வந்து நடந்துப்பேன். சாருமதிக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். அதனால ரெண்டாவது இது படிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் முடிவை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்ன மகாலிங்கம் பேசிக்கிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் பேசுறியா? சரி நான் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டேன்ப்பா மணிவண்ணனை, பத்மாவை, சீனுவை. அவங்க அடைக்கலம்னு நினச்சி அடுத்தது என்னோட சொந்த வீடு போல் நினச்சி எங்கே வந்தாங்க? உன் வீட்டுக்கு தானே வந்தாங்க. உன் வீட்டில் வச்சு அவங்கள எவ்வளோ மரியாதையாக நடத்தினேன். சொத்து இருந்தால் ஒரு மாதிரி பேசுகிற, சொத்து இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுகிற, நல்லாவே தெரிஞ்சிருக்கே. ஆனால் உன் பொண்ணுக்கு நான் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டேன். நீ கொடுத்த வாக்குறுதியை தான் நான் இங்கே கடைப்பிடிக்கல. அடுத்த ஓலையை வந்து படிங்க அப்படின்னு சொல்லும்போது கதிருக்கும் சாருக்கும் தான் கல்யாணங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அங்கேயும் ஒரு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க நம்ம ரகுராம். ஏன்னா சாருமதியை அவங்க பொண்ணாக வந்து தத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்னங்க நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு பார்த்தா பொண்ணா தத்தெடுக்கிறேங்கிறீங்க, ஏன் அவங்களுக்கு அப்பா நான் இல்லையா அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து பேசும்போது, அப்பா ரகுராம் பெரியப்பா என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேங்கிற மாதிரி சாருமதி வந்து பேசுகிறாங்க. அப்பா இதுதான் என்னோட முடிவு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் எல்லாருக்கும் இந்த முடிவை சந்தோஷம்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டி வந்து தடுக்கிறாங்க. நீ சீனுக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கிறாங்க, உனக்கு தான் காதல்னாலே பிடிக்காதே. ஆமாம், காதல்னா எனக்கு பிடிக்காது தான், ஆனால் இது இவங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா இவங்க மற்றவங்கள மாதிரி காதலிக்கிறேன்னு சொல்லி நம்மளெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு போகல, நாங்கள் வந்து காதலிக்கிறோன்னு இவங்க வந்து வெளியில் போனாங்க. கடைசி கட்டத்தில் என் கௌரவத்தை காப்பாற்றிருக்கா மாயா. சிவராமனுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா, இந்த குடும்பத்துக்கே எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா. அவளோட வாழ்க்கையை நான் பார்க்கணுமா இல்லையா? ஆசைப்பட்டவங்க தான் ஒன்றா சேர்ந்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. எனக்கும் நல்லா தெரியுமா, நான் ஒன்றும் காதலெல்லாம் எதிர்க்கலை. காதலை வந்து காதலிக்கிறோன்னு சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. பெற்றவங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அது நல்ல வாழ்க்கையாக இவங்களுக்கு அமையும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஆதரவு வந்து கொடுக்க தான் போகிறாங்க. இது நான் மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து அப்படி தான் யோசிப்பாங்கன்னு தவிர மொத்த பேரும் வந்து எதிரியெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து இருக்கிற வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, என்னப்பா இது செட் ஆகும்னு நினைக்கிறியா? அம்மா விருப்பப்பட்டு தாம்மா வாழ்க்கையை வந்து அமைச்சு தரணும். விருப்பப்படாமல் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறனால பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லைம்மா. அது நல்லாவே நான் உணர்ந்துட்டேன். ஏன்னா என்ன போல் ஜானகி போல் எத்தனை பேர் இருக்க முடியும்? அதுவும் இந்த காலத்தில் அதெல்லாம் செட் ஆகாதுமா. எங்கள் காலங்கிறது வேற, இப்போ இருக்கிற காலங்கிறது வேற அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மகாலிங்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போ நான் சொத்துலேருந்து எதுவும் கிடைக்காதா? அந்த குடும்பத்தை எப்படி நான் அசிங்கப்படுத்த போகிறேன்? ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி முக்கால்வாசி பேர் வில்லன்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரியான ஒரு முடிவு சொல்லியிருக்கீங்க மச்சான், இதுதான் நானும் எதிர்பார்த்தேன் உங்ககிட்டேருந்தேன். நீங்கள் தான் எப்போதும் நியாயம் பக்கம் நிற்பீங்களாமே, அதுதான் இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டியிருக்கீங்க. சில பேர் நம்ம குடும்பத்திலேயே வந்து தப்பு கணக்கு போட்டாங்க, அவங்களுக்கு மூஞ்சில கரியை பூசின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பத்மாவை பார்த்து செமையாக வந்து சிரிக்கிறாங்க. பத்மாவை வந்து பார்க்குறாங்க யதார்த்தமாக. நம்ம ரகுராம், உனக்கு சில பல முடிவெல்லாம் கசப்பாக இருக்கும்னு தோணுது, ஆனால் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இது நம்ம கையில் இல்லை, புரிஞ்சுக்கங்க எல்லாரும். இதுதான் இந்த ரகுராமோட முடிவுன்னு மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோட்.